ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரையில் தண்ணி சாறு ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு சிறுபருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரிசி ஊற வச்ச தண்ணியில் தான் பண்ண போகிறேன். நாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா சிறுபருப்பு, அதை வந்துட்டு நாம் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சிறுபருப்பு வெந்ததுக்கப்புறம் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா முருங்கைக்கீரை, அதையும் நாம் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு நான் இப்போது சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரெடி. நாம் இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம் வாங்க. ஒரு சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு நாலஞ்சு வரமிளகா சேர்த்து தன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான தண்ணி சாறு ரெசிபி ரெடி. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.